அனைவருக்கும் வணக்கம். தமிழர் ஊடகத்தின் வாயிலாக அர்ஜுன். இன்னைக்கு நாம பார்க்க போற காணொலியின் தலைப்பு சீமான் அண்ணன் குலத்தொழில் செய்ய சொல்றாங்களா அப்படின்றதான். சமீபத்துல சீமான் அண்ணன் பனையில பனை மரத்தின் மீது ஏறி கல்லை இறக்குனாங்க அப்படின்றதுக்கு ஒரு பெரிய சர்ச்சை உருவானுச்சு. அதை ஒட்டி தான் இந்த காணொலி. வாங்க காணொலிக்குள்ளார போவோம். சரி, முதல்ல சீமான் அண்ணன் அந்த பனைமரம் ஏறுறதுக்கு முன்னாடியே பத்திக்கிச்சு இல்லையா தமிழ்நாட்டுல. சிலருக்கு வந்து அது வந்து தூக்கத்தை கெடுத்திருக்கும் போல இருக்கு. தொடர்ச்சி அதை பத்தி தவறான விமர்சனங்களை வெளியிட்டுக்கிட்டே இருக்காங்க. இதுல ரொம்ப நுட்பமா பாத்தீங்க அப்படின்னா இதை எதிர்த்து பேசியவர்கள்ல இரண்டு பேர் முக்கிய முக்கியமானவர்கள். அவர்கள் இரண்டு பேருமே தமிழை தாய்மொழியாக கொண்டவர்கள், இங்க தமிழ்நாட்டில் கட்சியில தலைவர்களா இருப்பவர்கள். இப்ப முதல்ல இது வந்து குலத்தொழிலுக்கு நம்ம இட்டு செல்கின்றதா அப்படின்றதான் அவங்க வைக்கிற ஒரு கேள்வி இல்லையா. இதை குலத்தொழிலுக்கு எடுத்துட்டு போறாங்க அப்படின்றது. இதற்கான உண்மையான காரணங்கள் என்ன, ஏன் கல் அப்படின்றது நம்மளுக்கு தேவைப்படுகின்றது, பனை மரமும் அதன் பொருட்களும் நம்மளுக்கு தேவைப்படுகின்றது அப்படின்றத பார்ப்போம். இதை வந்து நான் ரெண்டு விதமா பாக்குறேன். ஒண்ணு, சாராய ஆலை அதிபர்கள் தான் வந்து இது பண்றாங்க அப்படின்றத தாண்டி நான் வேற ஒரு விதமாவும் பாக்குறேன். அது என்ன தெரியுமா, மருத்துவம் அப்படின்ற ஒரு மெடிக்கல் மாஃபியா ஒண்ணு இருக்கு தமிழ்நாட்டுல. தமிழ்நாடு இல்ல, எல்லா இடத்துலயுமே அந்த மெடிக்கல் மாஃபியா வேலை செய்யும். அதுலயும் அந்த கண்ணோட்டத்திலையும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. அதுக்கு என்ன காரணம் அப்படின்றத இப்ப பார்ப்போம். முதல்ல இந்த ஆஹ் கல் அப்படின்றது எதற்கு தேவை அப்படின்றத மருத்துவ ரீதியா நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அதற்கப்புறம் அந்த பொருளாதாரத்தை தூக்கி நம்ம நம்ம வந்து பேசலாம். இப்ப முதல்ல இந்த நம்ம எல்லாருக்குமே தெரியும், இந்த கடந்த ஒரு நாற்பது வருடங்கள்ல தமிழ்நாட்டுல நிறைய நோய்கள் புதுசு புதா உருவாகுது. மக்கள் நிறைய நோய் நோய்வாய்ப்படுறாங்க, சிறு வயதுல இறக்குறாங்க. ஆனா இதெல்லாம் எதனால அப்படின்னு நீங்க பாத்தீங்க, இப்ப தஞ்சாவூர்ல எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு சாலை இருக்கும். அந்த சாலையில உணவகம் மருத்துவமனை, உணவகம் மருத்துவமனை, உணவகம் மருத்துவமனை அப்படின்னு இருக்கும். இப்ப இதுல முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு நம்ம பாத்தீங்கன்னா, நம்ம வந்து நம்ம வாழ்வியல் வந்து கிராமப்புறத்தை ஒட்டி ஆஹ் வேளாண்மை ஒட்டி இருந்த வாழ்வியல் மாறி இப்ப நகரத்துக்கு வந்துட்டோம். நம்ம உட்காந்து தான் நிறைய வேலை செய்யறோம். சரி, அது ஒன்றும் தவறு கிடையாது. ஆனா நம்ம எடுத்துக்கொள்கின்ற உணவு சரியா எடுத்துக்கொள்றோம்னா இல்ல. இதை பற்றி நம்ம நிறைய நானே நிறைய பேசியிருக்கேன். அதுல மிக முக்கியமான ஒரு கொடூரமான ஒரு பொருளை நம்ம உட்கொள்றோம். அது நம்மளுக்கு தெரியாமையே நம்மளுக்கு மகிழ்ச்சியை தருகின்றது அப்படின்றத நம்ம நிறைய சாப்பிட்றோம். அது என்ன அப்படின்னா வெள்ளை சர்க்கரை. இப்ப இந்த வெள்ளை சர்க்கரை அப்படின்றத எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இது கரும்பிலிருந்து வருகின்றது. இந்த கரும்பிலிருந்து வருகின்ற இந்த வெள்ளை சர்க்கரையை தொழிற்சாலைக்கு கொண்டு போய் தொழிற்சாலையில கொடுத்து அவங்க வந்து அதை ரிஃபைன், ப்ராசஸ் ஆஃப் ரிஃபைன்மெண்ட் அப்படின்னு சொல்றாங்க. அதை வந்து அப்படியே சுத்திகரிப்பு பண்ணி சுத்திகரிப்பு பண்ணி சுத்திகரிப்பு பண்ணி அதை வெள்ளை சர்க்கரையை நம்ம வீட்டுக்கு விற்கிறாங்க. இதை நம்ம சாப்பிட்றோம். ஆனா நம்மளை நம்மளை வந்து காலி பண்ற ஒரு உணவு அப்படின்னா வெள்ளை அரிசி மாதிரியே அதை விட மோசமானது இந்த வெள்ளை சர்க்கரை அப்படின்றது. அப்ப இந்த வெள்ளை சர்க்கரையை சாப்பிட சாப்பிட நமக்கு நோய் வருது, நிறைய நோய்கள் புதுசா உருவாகுது. அந்த வெள்ளை சர்க்கரையை நம்ம ரொம்ப அதிகமா குழந்தைகளுக்கும் கொடுக்குறோம். இப்ப இதற்கு மாற்று என்ன அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, அப்ப இந்த வெள்ளை சர்க்கரையை நம்ம சாப்பிடக்கூடாது, அது வந்து விஷம் மாதிரி. ஏன் அப்படின்னா, ஒரு வெள்ளை சர்க்கரையை நம்ம உட்கொள்றப்ப அது நம்ம உடம்பில் மிக வேகமாக கலக்கின்றது. நம்ம உடம்போட சர்க்கரை இதை வந்து ரொம்ப அதிகமாக்குது, ரத்தத்துல வேகமா கலக்குதுன்றாங்க. அப்படி வேகமா கலக்கிற எந்த ஒரு உணவுப் பொருளும் நல்லது கிடையாது. அதுல முதன்மையானது இந்த வெள்ளை சர்க்கரை. அப்ப இந்த வெள்ளை சர்க்கரை வேகமா கலக்கிறதுக்கு ஆங்கிலத்துல கிளைசிமிக் இண்டெக்ஸ், ஒரு உணவு எந்த அளவுக்கு வேகமா ரத்தத்தில் கலக்கின்றது அதை கிளைசிமிக் இண்டெக்ஸ்ன்றோம். வெள்ளை சர்க்கரைக்கு அறுபத்தைந்து அப்படின்னு வைக்க சொல்றாங்க. ஆனா இதற்கு மாற்று என்ன அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, இப்ப வெளிநாடுகள்ல அமெரிக்கால க இந்த நாட்டு கருப்பட்டி இதை வந்து பனங்கருப்பட்டியை வந்து தூள் தூளாக்கி அதை வந்து தென்னங்கருப்பட்டியும் பனங்கருப்பட்டியும் விற்கிறாங்க. அவங்க விற்கிறப்ப என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது வந்து வெள்ளை சர்க்கரைக்கு ஒரு மாற்று. ஏன்னா இதோட கிளைசிமிக் இண்டெக்ஸ், அதாவது சர்க்கரை குறியீடு அப்படின்றது ரொம்ப ரொம்ப கம்மி, இது உங்கள் உடலுக்கு நல்லதுன்னு சொல்லிதான் அரை கிலோ ஆஹ் கருப்பட்டியை வந்து இவங்க வந்து ஐநூறு ரூபாய்க்கு விற்கிறாங்க. அப்ப தமிழ்நாட்டுல ஏதோ ஒரு கிராமத்துல ஒருத்தர் இருக்காரு, அவருக்கு வந்து ஆஹ் எந்த ஒரு வேலையும் இல்லை. ஏன்னா உங்களுக்கு தெரியும், கிராமப்புறத்தை பொறுத்த வரைக்கும் வேலை அப்படின்னா, இந்த ரூரல் எக்கானமி அப்படின்னா கிராமப்புற பொருளாதாரம் அப்படின்னா ஆடு மாடு மேய்த்தல், வேளாண்மை செய்தல், இந்த இந்த மாதிரி மரங்களை நம்பி வாழ்வாங்க. அந்த மரங்கள்ல இருந்து என்னென்ன வருதோ பொருட்கள் அதை விற்பாங்க. இப்படிதானே இருக்கணும். சரி, இப்ப தமிழ்நாட்டுல அந்த கிராமப்புறத்தை ஒட்டி என்னென்ன பொருளாதாரங்கள் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன். ஒவ்வொரு கிராமத்தையும் சீமான் ஆட்சியில் நாங்க வந்தோடனே அதை வந்து ஒரு பொருளாதார மண்டலமா நம்ம கருதணும். அந்த கிராமத்துல என்ன விளையும், அந்த மண் எடுத்து பார்த்து பரிசோதனை பண்ணிட்டு என்ன விளையும்னு பார்ப்போம். சரி, கல் இங்க வந்து பனை மரம் நல்லா விளையும் விளையும் அப்படின்னா பனை மரத்தை போடுங்க அப்படின்னு சொல்லிட வேண்டியதான். இதை நாங்க ஸ்டாண்டர்டைஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லுவோம். ஸ்டாண்டர்டைஸ்னா என்ன அப்படின்னா, ஒவ்வொரு பனை மரத்துக்கும் எவ்வளவு இடைவெளி விட வேண்டும். அந்த இடைவெளியில எதனால அப்படின்னா, இப்போ ஒரு ஒரு ட்ரக் அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி ஒண்ணு எடுத்துட்டு வராங்க. அந்த ட்ரக்குக்கு மேல ஒரு கூண்டு ஒண்ணு இருக்கும். இதை நான் ஏற்கனவே ஒரு காணொலியில சொல்லியிருக்கேன். அப்ப இந்த மின் விளக்குகள் மிக உயரத்துல இருக்கிற அந்த மின் விளக்குகள்ல வந்து மின் சரியா வேலை செய்யணும்னா அதை மாத்தணும் அப்படின்னா இந்த ட்ரக்கை ஒருத்தர் ஓட்டிட்டு வருவாரு. அது மேல ஒருத்தர் கூண்டுல நின்றுக்கிட்டு அவர் மேல அப்படியே தானியங்கில மேல போகும், அந்த மின் விளக்கை மாற்றிட்டு கீழே வந்துடும். இப்ப இதுக்கு ரெண்டு பேருக்கு வேலை இருக்கு. இந்த மாதிரி தான் நாங்க என்ன சொன்னோம் அப்படின்னா, பனை மரம் இருக்கு, பனை மரத்துக்கு நடுப்புற இந்த மாதிரி வண்டிகளை ஓட்டி கொண்டு போயிட்டு அவங்க வந்து பனையில ஏறணும்னு கூட கிடையாது. இந்த மாதிரி ஒரு ஒரு பொத்தான அமுக்கணும்னா அது மேல போகும் அப்படியே தானியங்கி. அந்த தானியங்கில இருக்கிறவர் வந்து அந்த பாலையை சீவிட்டு அந்த குடங்களை மாற்றிட்டு அந்த மண் குடங்களை மாற்றிட்டு கீழே கொண்டு வந்து பதனியை நம்ம சேமிக்க முடியும், இல்லை கல்லை நம்ம சேமிக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இதுல எங்கே இருந்து குலத்தொழில் வருகின்றது? ஏன்னா உங்களுக்கு அந்த மகிழுந்த ஓட்ட தெரிஞ்சு, அந்த ட்ரக்கை ஓட்ட தெரிஞ்சிச்சு அப்படின்னா நீங்க என்ன சாதியா இருந்தாலும் நீங்க ஏறி உட்காந்து உங்களுக்கு ஓட்ட தெரிஞ்சுன்னா அது ஓடும். அதே மாதிரி மேல அதுல உட்காந்துருக்க அந்த கூண்ல உட்காந்துருக்கிறவரு அவருக்கு பாலையில போய் அதை சீவி விட்டு அதை வச்சா போதும், அது அதுக்கு வந்து சாதி தேவையில்லை. இதுல எங்க இருந்து சாதி வந்துச்சு அப்படின்னு தான் எனக்கு தெரியல. குலத்தொழில் அப்படின்னா அப்ப அப்படி பார்த்தா யாருமே ஆடு மேய்க்க கூடாது இல்லையா? ஆடு மாடு மேய்த்தல் எல்லாருமே பண்ணிருக்கோம். ஆனா அப்படி பார்த்தா யாருமே வந்து வேளாண்மை செய்யக்கூடாது. அதெல்லாம் எந்த ஒரு சிக்கலும் வரமாட்டேங்குது. ஆனா பனையை ஏறி அதுல இருந்து கல் இறக்கணும் அப்படின்னா இந்த சிக்கல் வருதுன்னா அதுக்கு பின்னாடி நான் என்ன நினைக்கிறேன்னா, சாராய ஆலை அதிபர்கள் மட்டும் கிடையாது, அதை ஒட்டி ஒரு பொருளாதாரம் இருக்கு. அந்த பொருளாதாரம் மக்களின் வாழ்க்கையை மேம்படுத்துற மாதிரி இருக்கு. ஏன்னா நான் உங்களுக்கு திரும்ப திரும்ப சொல்றேன், வெள்ளை சர்க்கரையை சாப்பிட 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 நம்மளுக்கு நோய் அதிகமாகும். இதை நீங்க நல்லா புரிஞ்சுங்க. இப்ப பெரியவங்களை விட்டுருங்க, சிறு குழந்தைகள் அவர்கள் உடல் உறுப்புகள் நல்ல வளர்ச்சி பெறாத நிலையில இந்த வெள்ளை சர்க்கரையும் இந்த இனிப்புகளையும் அவங்களுக்கு செஞ்சு கொடுக்குறப்ப கொடுக்குறப்ப அவங்க உடல் உறுப்புகள் ரொம்ப மோசமா போய் நோய்க்கு தள்ளப்படுறாங்க. அதனாலதான் சிறு வயதிலே நிறைய குழந்தைகளுக்கு உடல் உறுப்புகள் மோசமா போய் நோய்கள் வருகின்றது. இந்த மாதிரிலாம் ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி நம்ம கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். அப்ப அதற்கு மாற்றாக நாம சீமான் என்ன வைக்கிறாங்கன்னா, பனங்கருப்பட்டியை நம்ம கொண்டு வரணும். பனங்கருப்பட்டி வேணும் அப்படின்னா நம்ம கல் இறக்கி தான் ஆகணும் இல்லையா? பனங்கருப்பட்டி எனக்கு வேணும், அதை நான் வெளிநாடுகளுக்கும் ஏற்றுமதி செய்ய முடியும் அப்படின்னா அப்ப நம்ம கல் இறக்கி தான் ஆகணும். சரி, இப்ப இந்த கல்லை இறக்குறதுல என்ன தவறு இருக்கு? ஏன்னா ஒரு மரம், அந்த மரம் தமிழர்களின் பாரம்பரியத்தை தொட்டு வருகின்றது. வரலாற்று நெடுகிலும் நம்ம பார்க்கிறோம், பனை வந்து நம்ம கூடவே வந்திருக்கு. இன்னைக்கு நாம படிக்கிற இந்த சங்ககால இலக்கிய நூல்கள் நாமனும் இல்லை, இந்த ஆங்கிலேயர்களும் படிக்கிறாங்க, வெள்ளைக்காரர்களும் படிக்கிறாங்க, அதை பற்றி பெருமையா பேசுறாங்க, தமிழின் ஆழத்தை வந்து அதிகமா புகழ்ந்து பேசுறாங்க அப்படின்னா அதெல்லாம் எதுல எழுதப்பட்டது? பனை ஓலையில தானே. அப்ப பனை ஓலை அப்படின்றது ஒண்ணு என்னன்னா தமிழர்களின் வரலாறு இங்க வந்திருக்காது. அப்ப தமிழர்களின் வரலாற்றை பல ஆயிரம் ஆண்டுகள் கடத்தி வந்தது இந்த பனை ஓலை தானே. அப்ப அந்த பனையை எப்படி நம்ம விட்டு கொடுக்க முடியும்? நீங்க நினைச்சு பாருங்க, நம் மரபணு ஒட்டி ஒண்ணு வருது, அது உடலுக்கு நல்ல ஒரு பனங்கருப்பட்டியை தருகின்றது. நமது வரலாற்றை சுமந்து வந்திருக்கின்றது அந்த பனை ஓலைகள். அந்த நொங்கு வந்து அவ்வளவு நல்லது உடம்புக்கு. நீங்க ஐநூறு ரூபா ஆயிரம் ரூபாய்க்கு இங்க பனங்கருப்பட்டி விற்கிறான்னு சொல்றதை தாண்டி டின்னுல, சீமான் அண்ணன் சொல்ற மாதிரி டின்னுல நொங்க வெட்டி போட்டு இங்க ஏற்றுமதி பண்ணிக்கிட்டு இருக்காங்க தாய்லாந்து, பிலிப்பைன்ஸ், வியட்நாம் நாட்டுகள்ல இருந்து. அப்ப அங்க ஒரு பொருளாதாரம் ஒண்ணு இருக்குல்ல, ஏன் அந்த பொருளாதாரத்தை நீங்க குறை சொல்றீங்க? ஏன் குறை சொல்றீங்க? அப்ப இதுக்கு பின்னாடி வேற ஏதோ ஒண்ணு இருக்கு இல்லையா? அதாவது நீங்க நல்லா நினைச்சு பாருங்க, மக்கள் தங்கள் வாழ்விடத்தை விட்டு நகர வேண்டாம், உங்க கிராமத்துல உங்களுக்கான ஒரு பொருளாதாரத்தை நாங்க கட்டி அமைத்து தருகின்றோம். இப்ப இதுல என்ன கேள்வினா, இது வந்து படிக்காம பின்னாடி இழுத்துட்டு போற மாதிரி அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. உலகத்துல யாராக இருந்தாலும் அவர்கள் நல்ல ஒரு இயற்கையான உணவை தேடுகின்றனர். இப்ப இதுக்கு ஒரு சான்று ஒண்ணு தரேன், ஒரு காணொலி. அந்த காணொலியில செரீனா வில்லியம்ஸ் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய, அவங்க தான் இது வரைக்கும் டென்னிஸ்ல அதிகமா விளையாடி வெற்றி பெற்றவங்க. அவங்க முருங்கை மரத்துக்கிட்ட நின்னுகிட்டு முருங்கையின் பயன்களை பற்றி பேசுறாங்க. நீங்க அதை ஒரு நிமிடம் பாருங்க, ஒரு அரை நொடி போகும் அந்த காணொலி.
Rare footage of me at my farm where I'm just picking the moringa um, things off the <laughs> trees. I don't know what they're called. So when I, um, I do a lot of cooking, I make lots of teas from leaves, I dehydrate things, and I, I'm like a little bit of a I don't know, naturalist. I don't really talk about it a lot. But anyway, so I take these leaves off the tree from the moringa tree, and then I dehydrate them and I make teas out of them. And also these seeds, if you like wet them and like let them stay, you know, for a few days, you eat them, then you
அந்த காணொலியில அவங்க சொல்றாங்க, முருங்கை வந்து ரொம்ப நல்லது, முருங்கை இலைகளை நான் எப்படி பயன்படுத்தணும்னு பாக்குறேன், இந்த முருங்கை மரத்துல இருந்து அந்த காய்களை நான் எப்படி பயன்படுத்தணும்னு பாக்குறேன், நான் ஒரு நேச்சுரலிஸ்டா மாறிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா அனைத்து பணக்காரர்களும் என்ன விரும்புறாங்க அப்படின்னா, நான் நல்லா வாழணும் அப்படின்னா இயற்கையான உணவுகள் எனக்கு வேணும்னு நினைக்கிறாங்க. அப்ப இந்த இயற்கையான உணவுகள் வேணும்னா நம்ம வேளாண்மையை நோக்கி போகணும் அப்படின்னு ரொம்ப அடிப்படையான ஒரு கருத்து. அப்ப உலகத்தின் தலை சிறந்த டென்னிஸ் வீராங்கனையான செரீனா வில்லியம்ஸ் முருங்கை மரத்தை பத்தி பேசுறாங்க அப்படின்னா, தமிழர்கள் நாம் நம் கிட்ட இருக்கிற ஏன் இந்த ஒரு மர மரம் சார்ந்தோ இல்ல வேளாண்மை சார்ந்த பொருளாதாரத்தையோ வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு அடிப்படை கேள்வி தானே. ஒரு அடிப்படை கேள்வி இல்ல. இதுல குலத்தொழில் அப்படின்றது எங்கேருந்து வந்துச்சு? அப்ப பாக்குறீங்க, குழந்தைகளுக்கான இனிப்பு அதை வந்து நம்ம ப பனங்கருப்பட்டியில இருந்து பண்ணணும். கோடை காலங்கள்ல அந்த நொங்கு அதை வந்து ஐஸ் ஆப்பிள் இங்க ஒருத்தர் வித்துக்கிட்டு இருக்காரு. ஃப்ரோஸ் பண்ணி அதை ஃப்ரீஸ் பண்ணிடுறாரு, குளிரூட்டப்பட்டு அதை பதப்படுத்தி இங்க ஐஸ் ஆப்பிள்னு ஒருத்தர் வித்துக்கிட்டு இருக்காரு. அப்ப பாருங்க, எல்லாரும் உலகத்துல எது நல்லது, அந்த நல்லதை நம்ம இப்படி சாப்பிடணும்னு நினைக்கிறாங்க. ஆனா நம்ம கிட்ட நல்லது இருக்கு, அதை ஏறி அண்ணன் இறக்கிட்டாங்க அப்படின்றதுக்காக இது வந்து போதை போன்றது அப்படின்னு சொல்றாங்க. இப்ப எனக்கு என்னன்னா, பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய ஐயா சண்முகம் அவர்களும், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டின் தலைவர் ஐயா சண்முகம் அவர்கள்கிட்ட, நீங்க அங்கேருந்து ஒரு இருநூறு இருநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் இப்படி கீழே வந்து கேரளாக்கு போயிட்டீங்க அப்படின்னா அங்க கள்ளுக்கடைகள் இருக்கின்றது. அப்ப தமிழ்நாட்டுல இருக்கிற மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஒரு சித்தாந்தத்தை ஏற்றுக்கிறதா? இதே சித்தாந்தத்தை ஏற்றுக்கின்ற அங்க பினராயி விஜயன் அவர்கள் வந்து கள்ளுக்கடை கம்யூனிசத்தை ஏற்றுக்கொண்ட ஐயா பினராயி விஜயன் கள்ளுக்கடைகளை எல்லா இடத்துலையும் கேரளால திறந்து விட்டுருக்காங்க. அவங்க பாரம்பரிய உணவுகளை விரும்பி சாப்பிடுறாங்க. யாருமே அங்க குறை சொல்லவே இல்லை. ஏன்னா அவங்களுக்கு அங்க ஒரு பொருளாதாரம் இருக்கு. அந்த பனை மரத்தை நம்பி இருக்கிறவங்க வேற யாரையும் நம்ப வேணாம். பனை மரம் இருந்துச்சுன்னா அவங்க ஏறி கல்லை இறக்கி பனங்கருப்பட்டி செஞ்சு அவங்களே வித்து காசு சம்பாரிச்சுக்கிறாங்க. நீங்க அரசாங்கம் அவர்களுக்கு எந்த ஒரு வேலை வாய்ப்பையும் வழங்காமல் அவர்கள் இருக்கிற அந்த இடத்துல எந்த ஒரு வேலையும் செய்யக்கூடாது அப்படின்னா அப்ப நீங்க யார் அப்படின்ற ஒரு அடிப்படை கேள்வி ஒண்ணு வருது. இதை நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, தமிழ்நாட்டுல மட்டும்தான் இந்த கொடுமைகள் நடக்கின்றது. இப்ப ராஜஸ்தான்ல ஒரு பாலைவனம், ராஜஸ்தான் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த இடத்துல ஒரு கிராமத்துல ஒருத்தர் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, அங்க வேளாண்மை செத்து போச்சு, ஆஹ் தண்ணி நீர் இல்ல எல்லாம் அப்படின்னு தெரிஞ்சு இஸ்ரேலுக்கு போயிட்டு இஸ்ரேல்ல தொழில்நுட்பத்தை கத்துட்டு வர்றாரு. இந்த ட்ரிப் இரிகேஷன் இந்த மாதிரி இதெல்லாம் எடுத்துட்டு வந்து அங்க வந்து இந்த இன்ஹவுஸ் ஃபார்ம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, கிரீன் ஹவுஸ் அப்படின்னு, அதன் மூலமாக அவரு அங்க வந்து வேளாண்மை செய்ய ஆரம்பிக்கிறார். அதுல அவருக்கு நல்ல வருமானம் ஒண்ணு பெருகுது. உடனடியா அந்த கிராமத்துல இருக்கிற மற்ற ஆட்களும் அவர் என்ன செய்யறாரோ அதையே செஞ்சு எல்லோரும் கோடீஸ்வரர்களா இருக்காங்க. ஆனா தமிழ்நாட்டுல எல்லாம் இருந்தும், நமக்கு வளமான மண் இருந்தும், நல்ல ஒரு தட்ப வெட்ப சூழ்நிலை இருந்தும், ஏன் தமிழ்நாட்டில் இருக்கும் வேளாண்மை செய்கிறவர்களோ இல்ல கிராமப்புற பொருளாதாரத்தை வைத்திருப்பவர்களோ பணக்காரர்களா இல்லை அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதுக்கு ஒரே ஒரு காரணம் இந்த திராவிட கட்சிகள். அவர்களுக்கு இந்த வேளாண்மை செய்யக்கூடாது, ஆடு மாடு வளர்க்க கூடாது, பணம் பனைமரம் ஏறி கல் இறக்கக்கூடாது. ஆனா இந்த குலத்தொழில் அப்படின்னு சொல்லி நம்மளை விமர்சனம் செய்வர் யார் என்று பார்த்தீர்கள்னா, மணலை அள்ளி வித்து தின்பவர்கள், மலையை உடைத்து நொறுக்கி தின்பவர்கள், சாய கழிவை கொண்டு போய் ஆற்றில் கொட்டுபவர்கள், மக்களின் வரி பணத்தை திருடி சுரண்டி பிழைக்கும் இவர்கள், இந்த திராவிடர்கள், இந்த திராவிட கூட்டம் தான் தமிழர்களை இப்படி விமர்சனம் செய்வது. வேற எந்த மாநிலத்திலேயாச்சும் இந்த சிக்கல் நடக்குன்னு பாக்குறீங்களா? பக்கத்து மாநிலங்கள் எதுலையுமே இதுக்கு தடை கிடையாது. ஆனா தமிழ்நாட்டுல மட்டும் தடை அப்படின்னா தமிழன் தன் மரபினத்தை ஒட்டி எதுவும் செய்யக்கூடாதுன்னு அவங்க நினைக்கிறாங்க. இது குலத்தொழில் அல்ல, இது குலத்தொழில் அல்ல. இது தமிழர்களுக்கு வருமானத்தையும் வெகுமானத்தையும் அவர்களுக்கு தன்னம்பிக்கையும் கொடுத்து தன் சொந்த காலில் நிற்பதற்கான ஒரு தற்சார்பு வேளாண்மை. அது ஒரு பொருளாதாரம். இந்த பொருளாதாரம் உலகம் முழுக்கவே நடந்துகிட்டு இருக்கு. ஒவ்வொரு மாநிலத்திலையும் ஒவ்வொரு நாட்டிலையும் ஒவ்வொரு மாநிலத்திலும் இது நடக்குது. நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருந்தேன், சீமான் ஆட்சியில் வேளாண்மை அப்படின்றத கலிபோர்னியா எடுத்து சொல்லியிருந்தேன். நாற்பதாயிரம் கோடிக்கு அவங்க வந்து பாதாம் ஏற்றுமதி பண்றாங்க, இருபத்தி ஏழாயிரம் கோடிக்கு ஆடு மாடு பால் பொருட்களை ஏற்றுமதி பண்றாங்க, பதினேழாயிரம் கோடிக்கு பிஸ்தாவை ஏற்றுமதி பண்றாங்க அப்படின்னு. இப்ப யாரும் போய் அங்க இருக்கிற வேளாண்மை செய்ய குலத்தொழில் செய்யற அப்படின்லாம் சொல்றது கிடையாது. அவர்களை பொறுத்த வரைக்கும் இது ஒரு வருமானம். இந்த வருமானம் எங்களை யார்கிட்டையும் போய் தவறான செயல்கள் வறுமையில தய தவறான செயல் செய்ய விடாம பண்ணுதுன்னா இதை நான் செய்வது என்ன தவறு? முதல்ல வேளாண்மை செய்வது என்ன தவறு? வேளாண்மை செய்வது தவறு அப்படின்னா யார் யார் வேளாண்மை செய்வது தவறு அப்படின்னு தமிழ்நாட்டுல சொல்றாங்கன்னு சொல்லுங்க. அவங்க மூணு வேளை சாப்பிடாம அந்த வேலையை சொல்லிட்டாங்கன்னா நம்ம என்ன வேணாலும் கேட்கிறோம். அப்ப இது குலத்தொழில் அல்ல. இங்கு இந்த குலத்தொழில்னு சொல்றவங்க பின்னாடி சாராய ஆலை அதிபர்கள் இருப்பாங்க, மெடிக்கல் மாஃபியா இருப்பாங்க. இவங்க எல்லாம் இருந்துகிட்டு அவங்கள சொல்ல சொல்றாங்க, இவங்க சொல்றாங்க, அவ்வளவுதான். இப்ப அவங்களுக்கு சிக்கல் வந்து பணங்கள் இல்லப்பா, அவங்களுக்கு சிக்கல் வந்து பனை மரம் கிடையாது. சிக்கல் யாருன்னா சீமான் அண்ணன். சீமான் அண்ணன் மேலே ஏறி போயிட்டாங்க அப்படின்றதுக்காக தான் இப்ப குய்யோ முய்யோன்னு கத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனா இப்ப நாங்க இதை சொல்றோம் பாத்துக்க, சீமான் அண்ணன் ஆட்சிக்கு வந்தோன்னே இதைத்தான் நாங்கள் தெளிவாக செய்வோம். எங்களுக்கு அறிவில்லை அப்படின்னு சொல்றதுக்கு அடுத்து ஒரு காணொலி ஒன்று வச்சிருக்கோம். அது என்ன தெரியுமா? அந்த காணொலியில என்ன என்ன மாதிரியான அறிவை பற்றி நாங்க பேசிக்கணும் அப்படின்றத சொல்றோம். அடுத்த காணொலியில சந்திப்போம். மிக்க நன்றி.